அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிகமான கல்வியறிவு பெற்ற மாநிலங்களை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி படித்தவர் அதிகமான சதவீதத்தில் உள்ள மாநிலங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கேரளா. கேரளா எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம். அப்போ கேரளாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் படித்தவரோட சதவீதம் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம். தமிழ்நாடு அனைவருக்கும் தெரிஞ்சது எண்பது புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்டேஜ். தமிழ்நாடோட ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு சதவீதம் எண்பது புள்ளி ஜீரோ ஒம்பது சதவீதம். அப்போ ஒன்று நாலு. அடுத்து கர்நாடகா. கர்நாடகா எழுபத்தி அஞ்சு புள்ளி மூணு ஆறு சதவீதம். கர்நாடகா எழுபத்தி அஞ்சு புள்ளி மூணு ஆறு சதவீதம். ஆந்திரா அறுபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம். ஆந்திரா அறுபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம். அப்போ திருப்பி சொல்லிடலாமா? கேரளா எழுத்தறிவோட சதவீதம் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம். தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு சதவீதம் எண்பது புள்ளி ஜீரோ ஒம்பது சதவீதம். கர்நாடகா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு சதவீதம் எழுபத்தி அஞ்சு புள்ளி மூணு ஆறு சதவீதம். ஆந்திரா மாநிலத்தின் எழுத்தறிவு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அறுபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம். ரொம்ப முக்கியம் இந்த கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பை பற்றி ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று நாலு ரெண்டு மூணு. ஆன்சர் என்ன? ஒன்று நாலு ரெண்டு மூணு. முதலீட்டு கலைப்பு வரவினங்களுக்கு டேஸ் நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை. முதலீடு கலை கலைப்பு வரவினங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்ட மாதிரி மகலலோபிஸ் மாதிரி, பிசி மகலலோபிஸ். ஐந்தாண்டு திட்டத்தை திட்டக்குழு தான் உருவாக்குறாங்க. இது ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டமாக இருந்துச்சு. ஜவஹர்லால் நேரு அதை ஐந்தாண்டு திட்டமாக மாற்றி கொண்டு வராங்க. இது வரைக்கும் இந்தியாவில் பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் உருவாக்கப்பட்ட மாதிரி மகலலோபிஸ் மாதிரி. இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா தொழில்துறை வளர்ச்சிக்காக. சரி சார், இந்த ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடைஞ்சிச்சா? வெற்றி அடைஞ்சிச்சு. இலக்கோட வெற்றி அடைஞ்சிச்சு. நாலு புள்ளி அஞ்சு தான் டார்கெட்டு. நாலு புள்ளி அஞ்சு தான் அச்சீவ் பண்ணது. ரொம்ப முக்கியம், வெற்றி தான். மகளலோபிஸ் மாதிரி ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் யார்? ரொம்ப சிம்பிள், குடியரசுத் தலைவர். பார்த்தோன்னே சொல்லிடலாம். இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர். முதலமைச்சரை, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்வது யார்? ஆளுநர். ஆப்ஷன் ஏக்கு, இது ஆப்ஷன் சிக்கு. அப்போ இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் ஆளுநர். அரசு நெறியுறுத்தும் கோட்பாட்டினை பின்வரும் எந்த நாடுகள் முதல் முதலில் தங்கள் அரசியலமைப்பில் சேர்த்து கொண்டது? நல்லா கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. ஆப்ஷன் ஏல அயர்லாந்தை பார்த்த உடனே நீங்கள் கேள்வியை சரியாக வாட்சி பார்க்காம அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு உடனே அயர்லாந்துன்னு அடிச்சிடக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகளை இங் அயர்லாந்துலேருந்து தான் எடுத்தாங்க. அது எந்தவித தப்பும் கிடையாது. ஆனால் இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பை எந்த நாட்டில் எடுத்திருக்காங்கன்னு கேள்வி இல்லை. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாட்டை எந்த நாடு முன்னாடி சேர்த்து தன்னோட அரசியலமைப்பில் சேர்த்து வச்சுக்கிச்சு அப்படின்னு கேட்குறாங்க. Answer Spain. Answer என்னதுப்பா? ஸ்பெயின். அரசு நெறியுறுத்தும் கோட்பாட்டினை பின்வரும் நாடுகளில் எது முதல் முதலில் தங்கள் அரசியலமைப்பில் சேர்த்து கொண்டது அப்படின்னா ஆன்சர் என்னது? ஸ்பெயின். இப்போ ஜிஎஸ்டி முத முதல் எந்த நாடு கொண்டு வந்தாங்கன்னா பிரான்ஸு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம என்ன செஞ்சோம்? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி தான் அதுவும் ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி தான் கேள்வி வரும். நம்ம கேள்வியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் இருக்கிறனால தான் ஆப்ஷன் ஏ டக்குன்னு அடிச்சிருவோம் அயர்லாந்துன்னு. ஏன்னா நம்ம அயர்லாந்துலேருந்து எடுத்தோம், ஆனால் அந்த பகுதி ஏற்கனவே இன்னொரு நாட்டில் சேர்த்துக்கிட்டாங்க முத முதல்ல. அது எந்த நாடு? ஸ்பெயின். ஆப்ஷன் டி கரெக்டுப்பா. அடுத்து ரொம்ப முக்கியமானது சிபிஐ, சிவிசி. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். Central Bureau of Investigation, Central Vigilance Commission, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுவோமா? ரைட். ஊழலுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்களோட ஆலோசனையின் பேரில் தான் சிவிசி, சிபிஐ போன்ற கமிஷன் அமைக்கிறதுக்காக சந்தானம் கமிட்டியை ஏற்படுத்துகிறாங்க. சந்தானம் குழு. இந்த சந்தானம் குழு தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மத்திய புலனாய்வு பிரிவு, அதாவது சிபிஐ, மத்திய கண்காணிப்பு ஆணையம் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் சிவிசி, இது ரெண்டையும் உருவாக்குறாங்க. ரொம்ப இம்பேக்டான கேள்வி இது. ஏன் அப்படின்னா இது இது ரெண்டு மூலயமா தான் எல்லாத்தையுமே, அதாவது ஊழல் இல்லாமல் இந்தியா கொண்டு வர்றதுக்காக இந்த அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. சந்தானம் கமிட்டி கொண்டு வந்தது ரெண்டும் ரொம்ப முக்கியம் ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்தில். இப்போ கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். மத்திய புலனாய்வு பிரிவு எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூணு சிபிஐ. மத்திய புலனாய்வு பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. முதல் லோக்பால் வரைவு லோக்பாவில் லோக்சபாவில் அறிமுகம். லோக்பால் அப்படின்னா என்னென்னா சென்ட்ரலில் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறவங்கள கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்சா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது. லோக் ஆயுக்தான்றது மாநில அளவில் ஊழல் குற்றச்சாட்டை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது. ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். அப்போ மத்திய மத்திய மத்தியத்தில் முதல் லோக்பால் வரைவு லோக்சபையில் அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் ஒன்றில் இருக்கிறது. அடுத்து அகில இந்திய சேவை நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அப்போ மூணு ரெண்டு ஒன்று நாலு ஆன்சர் என்னது? மூணு ரெண்டு ஒன்று நாலு. அப்போ சிபிஐன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. சிவிசி சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் மத்திய கண்காணிப்பு ஆணையம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. லோக்பால் அறிமுகம் லோக்சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அகில இந்திய சேவைகள் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்தை பற்றிய கூற்றுகளில் எது சரியானது? ரொம்ப முக்கியமானது இது. சிந்துவெளியை பற்றி எது? Which one of the statement is correct regarding Sindhuveli civilization? Okay, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கூற்றுகளில் சரியானது எது? வலுவான மத்திய அரசு, சரிதான். ஒவ்வொரு தெருவிலும் தெருவிளக்குகள், மிகச்சரி. தெருக்களில் குப்பை தொட்டிகள் அமைந்திருக்குது, இது ரொம்ப ரொம்ப சரிதான். பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கான குடியிருப்புகள் காணப்படுகின்றது, கண்டிப்பாக காணப்பட்டுச்சு. அப்போ வலுவான மத்திய அரசு இருந்துச்சு. ஏன்னா இது திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட ஒரு நகர நாகரிகம். தெளிவாக சொல்கிறேன், இது திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட ஒரு நகர நாகரிகம். அதனால தான் அத்தனை பாயிண்ட்டை நான் சரின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜி அவங்க அப்பயே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வலுவான மத்திய அரசு இருந்திருக்கு. ஒவ்வொரு தெருவிலும் தெரு விளக்குகள் இருந்திருக்கு. அந்த தெருவிளக்குகள் மட்டும் இல்லாமல் தெருக்கள் மிக அகலமாகவும் நீளமாகவும் இருந்திருக்கு. ஏன்னா வண்டிகள் வந்து திரும்புறதுக்காக. ஒவ்வொரு தெருவிலும் குப்பைத்தொட்டிகள் அமைந்திருக்கு. கண்டிப்பாக பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கான குடியிருப்புகள் காணப்படுகிறது. எல்லாமே சரிதான். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் என்ன? அனைத்தும் சரி. தெளிவாக சொல்கிறேன், சிந்துவெளி மக்களுக்கு உலோகத்தில் எதை பற்றி தெரியாது? இரும்பை பற்றி தெரியாது. பீர இருக்க எல்லா உலோகத்தை பற்றியும் தெரியும். அதே மாதிரி விலங்குகள் எதை பற்றி தெரியாது? குதிரையை பற்றி தெரியாது. வேறு எல்லாத்த பற்றி தெரியும். நீர் யானையா தெரியும், யானையா தெரியும். ஒரு சின்ன லாஜிக் தான் இது, ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆய்மா என்ற சொல் எதனை குறிக்கிறதுனா ரொம்ப சிம்பிள், கடவுளுக்கு கடவுள் வழிபாட்டுக்கு ஒதுக்கப்படும் நிலங்கள். ஆய்மா என்ற சொல் எதை குறிக்கிறதுனா கடவுள் வழிபாட்டுக்கு ஒதுக்கப்படும் நிலம். இந்தியாவில் நிக்கோலோ காண்டி மற்றும் அப்துல் ரசாக் டேஸ் ஆட்சியின் போது வருகை புரிந்தனர். விஜயநகர பேரரசு தான் போர்ச்சுகீசியர்கள். அப்துல் ரசாக் பாரசீக பயணி. அப்போ கேள்வி இதுக்குள்ளே மூணு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் பாரசீகத்தைச் சேர்ந்த எந்த பயணி இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? அப்துல் ரசாக். அதே மாதிரி யாரோட காலத்தில் வெளிநாட்டர் அதிகமாக வந்திருக்காங்க இந்தியாவுக்கு? விஜயநகர பேரரசு. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஹரிகரர் மற்றும் புக்கர். சங்க சாலும துளுவ ஆரவீடு வம்சங்கள், நாலு வம்சங்கள் சேர்ந்த ஆண்டதான் இந்த விஜயநகர அரசு.
இந்தியாவில் நிக்கோலோ காண்டி மற்றும் அப்துல் ரசாக் யாரின் ஆட்சியின் போது வருகை புரிந்தனர்னா விஜயநகர அரசு. இந்த விஜயநகர பேரரசு தலைக்கோட்டை போர், ராட்சச தங்கடி போர் பதினஞ்சு அறுபத்தஞ்சு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வீழ்ச்சி அடையுது. இதுவும் கேள்வியை கேட்பாங்கப்பா. பின் வருவனவற்றுள் எது தவறான கூற்று? பின் வருவனவற்றுள் எது தவறான கூற்று? பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் ஜாகிரபி லெசன் முதல் லெசனில் இந்திய அமைவிடம் தோற்றம்னு ஒரு பாடம் இருக்கா, அதுலேருந்து அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்தியாவிலே உயரமான சிகரம் கே டூ ஆகும். காட்வின் ஆஸ்டின், காட்வின் ஆஸ்டின் அதான் கே டூன்னு கொடுத்துருக்காங்க. அது மிகச் சரிதான். ஏன்னா இங்கே எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவிலே உயரமான நீர்வீழ்ச்சி ஜோக் நீர்வீழ்ச்சி கர்நாடகாவில் இருக்குது, அதுவும் கரெக்டு தான். அப்போ இந்தியாவோட உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஜோக் நீர்வீழ்ச்சி, கர்நாடகா. உலகத்துக்கு வென்சுலா. சிரபுஞ்சி இந்தியாவிலே ஈரமான பகுதியாகும். மிக மிக தவறு. இது ஓல்டு டேட்டா. சிரபுஞ்சி வராது. அந்த இடத்துல மவுண்ட் சின்ராம். என்னது? மவுண்ட் சின்ராம். மேகாலயா மாநிலத்தில் மவுண்ட் சின்ராம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு மீட்ரு மழை பெய்யும். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு சென்டிமீட்டர் மழை பெய்யும். ரொம்ப முக்கியம் ஆண்டுதோறும். அப்போ இந்த இடத்துல சிரபுஞ்சிக்கு பதிலாக என்ன வரணும்? மவுண்ட் சின்ராம் வரணும். அதுதான் தவறு. அப்போ எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் தவறு. இந்தியாவில் மிகப்பெரிய பீடபூமி தக்கான பீடபூமி, அதுவும் கரெக்டாக தான். தமிழ்நாட்டில் மூணு பீடபூமி இருக்குது. கோயம்புத்தூர் பீடபூமி, தருமபுரி பீடபூமி, மதுரை பீடபூமி. இது மொத்தம் மூணு இருக்குது தமிழ்நாட்டில். அடுத்த கேள்வி, எந்த சமய தலைவர் சமணத்திற்கும் பிராமணியத்திற்கும் சமூக இணக்கத்தை உருவாக்கினார்? ஹேமச்சந்திரா. ஹேமச்சந்திரா ரொம்ப முக்கியம் இவர். Which religions leader bond social the Brahmanism. Okay, எந்த சமய தலைவர் வந்து சமணத்திற்கும் பிராமணியத்திற்கும் சமூக இணக்கமானத்தை உருவாக்கினார் அப்படின்னா ஹேமச்சந்திரா. இந்த டேட்டாலாம் பார்த்து வச்சுக்கோங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டாங்கன்னா. அடுத்து தங்க நாற்கர சாலைகளின் நான்கு பிரிவுகள் கீழ்கண்ட நகரங்களை இணைக்கிறது. தங்க நாற்கர சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. ரொம்ப முக்கியமானது இது. சரி, இந்த சாலை வருஷப்படி கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள பிரிவுகளின் நீளத்தை இறங்கு வரிசையில் கருத்தில் கொண்டு, வார்த்தையை பாருங்கள், என்ன வரிசையில் சொல்லணும்? இறங்கு வரிசையில் சொல்லணும். சொல்லிடுவோம். சென்னை கொல்கத்தா, கொல்கத்தா டெல்லி, டெல்லியில் முடிஞ்சிருக்கா டெல்லி மும்பை, மும்பையில் முடிஞ்சிருக்கா மும்பை சென்னை. இதான் ஆர்டர். அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஆன்சர் என்னது? இறங்கு வரிசையில் சொல்லணும்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு. தெளிவாக சொல்கிறேன். தங்க நாற்கர சாலைகள் நான்கு நகரங்களை இணைக்கிறது. அது இறங்கு வரிசையில் சொல்லணும்னா சென்னை கொல்கத்தா முதல் வழித்தடம், ரெண்டாவது வழித்தடம் கொல்கத்தா டெல்லி, மூணாவது வழித்தடம் டெல்லி மும்பை, நாலாவது வழித்தடம் மும்பை சென்னை. இதுதான் நீளத்தின் அடிப்படையில் இறங்கு வரிசையில் மிகச்சரி. ஆப்ஷன் ஏ தான் சரி. மூணு நாலு ஒன்று ரெண்டு.
அடுத்த கேள்வி, சூப்பர் கணித முறை மிஷின் படி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சூப்பர் கணினியின் பெயர் என்ன? பரம் சிவே. சூப்பர் கணித முறை மிஷின் படி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சூப்பர் கணினியின் பெயர் என்ன? பரம் சிவே. பள்ளி கல்வி தர குறியீட்டினை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது? NITI Aayog. Which organisation launched the school education equality index? Equality index அப்படின்னாலே யார் வரணும்? நிதி ஆயோக் தான். நிதி ஆயோக் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உருவாக்கப்பட்டது. திட்டக்குழுவை பெயர் மாற்றிருக்காங்க ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நிதி ஆயோக்னு. National Institute for Transforming India, it is called NITI Aayog. நிதி ஆயோக்கோட தலைவர் யார்? பிரதமர் தான். திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர் தான். அப்போ which organisation launched the school education equality index அப்படின்னாலே நிதி ஆயோக்.